ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தனியார் திருமண மண்டபத்தில் ஆற்காடு, ராணிப்பேட்டை, சோளிங்கர், அரக்கோணம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் நியமன ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மத்திய இணை அமைச்சர் JD சீலம் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம் தலைமையில் நிர்வாகிகள் நியமன ஆலோசனை நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் இணை அமைச்சர், இந்தியாவில் ராகுல் காந்தி தலைமையிலான ஆட்சி அமைய வேண்டும், அதற்காக காங்கிரஸ் கட்சியினர் முழு மனதோடு பணியாற்ற வேண்டும் என கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து கூட்டத்தில் மாவட்ட தலைவருக்கான நியமன விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. இந்த விண்ணப்பத்தில் மாவட்டத்தில் 10 பேருக்கான தலைவருக்கான போட்டி விண்ணப்ப படிவம் தரப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இதில் 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு டெல்லி தலைமைக்கு அனுப்பப்பட்டு மாவட்ட தலைவரை தேர்வு செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் இணையமைச்சர், தமிழகத்தில் மாவட்டந்தோறும் கட்சியில் மறுசீரமைப்பு நடைபெற்று வருவதாகவும் அதன் பணிகளை முன்னெடுத்து தற்போது செயல்படுத்தி வருவதாகவும் அதன் தொடர்ச்சியாக சோளிங்கரில் இந்த மறுசீரமைப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தார். இதில் மாவட்ட தலைவருக்கான போட்டியில் 10 நபர்கள் மனு வழங்கியதாகவும் அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கட்சி தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு நிர்வாகிகளாக அறிவிக்கப்படுவார்கள். கூடிய விரைவில் கட்சி மறுசீரமைப்பு அமைக்கப்பட்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாக முன்னாள் மத்திய அமைச்சர் தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை உள்ளிட்ட பகுதி பொறுப்பாளர் மற்றும் போட்டியாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.